வாஷிங்டன், பிப்ரவரி 16, 2025. தினத்தந்தி செய்திகள். அமெரிக்கா சிறைக்குள் ஹெராயின் கடத்திய பெண். அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாகாணம் சாண்டியாகோ நகரில் மத்திய சிறை வளாகம் உள்ளது. இந்த சிறையில் 500க்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டு உள்ளனர். கைதிகளின் நன்னடத்தையை பேணும் நோக்கத்தில் போதை வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இந்நிலையில் சிறை கைதிகளுக்கு வெளியில் இருந்து போதைப் பொருள் சப்ளை செய்யப்பட்டு வருவதாக போலீசாருக்கு புகார் கிடைத்து, இதன் பேரில் கைதிகளுக்கு போதனை வகுப்புகள் நடத்துவதற்காக சிறை வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படுபவர்களை போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது அவர்கள் கொண்டு வந்த பைபிளில் உயர் ரக போதைப் பொருளான ஹெராயின் மறைத்து வைத்து இருந்தது தெரிய வந்தது. போதைப் பொருள் கடத்திய லூக் ரெசியா என்ற 45 வயது பெண்ணை போலீசார் கைது செய்தனர். மேலும் 50 கிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது.